Hello friends, welcome and welcome back to Jobvision dot in. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியன் ஏர்போர்ட் சர்வீஸ் லிமிடெட்லேருந்து வந்துக்கூடிய ஒரு சூப்பரான ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேகன்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full direct interview மூலியமாக தான் வந்து ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. டோட்டலாக நூற்றி முப்பது வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சென்னை அண்ட் மும்பை லொக்கேஷனில் ஜாப் லொக்கேஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னைக்கு முப்பத்தி நாலு வேகன்சிஸும் மும்பைக்கு தொண்ணூற்றி ஆறு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. செக்யூரிட்டி எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற பொசிஷனுக்கு தான் ரெக்ரூட் பண்ணுறாங்க. இந்த வேகன்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ மூலயமா இருக்கும் அப்படின்றதுனால டேரெக்டாக இன்டர்வியூக்கான டேட் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பிப்ரவரி ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்ட் இந்த மூணு நாளும் உங்களுக்கு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறாங்க. டைமிங் பொறுத்த வரைக்கும் காலை ஒன்பது மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் வந்து இன்டர்வியூ இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வென்யூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னையில் A airport service limited, A unity complex, Pallavaram cantonment, Chennai இந்த அட்ரஸில் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறாங்க. மும்பை பொறுத்த வரைக்கும் தனியான அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸில் நீங்கள் வந்து மும்பையில் அட்டன் பண்ணுறவங்க அட்டன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேகன்சிக்கான எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் இந்தியன் சிட்டிசன்ஸாக இருக்கணும். அதே மாதிரி மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸ்டு டைம் கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் வந்து ஹையர் பண்ணுறாங்க. த்ரீ இயர்ஸ் உங்களுக்கு ஃபிக்ஸ்டு டைம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இது வந்து எக்ஸ்டெண்டபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேகன்சி உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அண்ட் ரெக்குவயர்மெண்ட் பொறுத்து வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேகன்சிக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேகன்சிக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் என்சிசி சர்டிஃபிகேட் உங்களுக்கு வச்சிருந்தீங்க அப்படின்னா ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. பட் இல்லைனாலும் நீங்கள் வந்து இந்த வேகன்சிக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்காங்க. அதையும் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த வேகன்சிக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் twenty seven thousand four hundred and fifty இந்த வேகன்சிக்கான சேலரி லிமிட்டாக சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க ஜென்ரலில். அதே மாதிரி ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் அப்பர் ஏஜ் லிமிட்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது முப்பத்தி இரண்டு வயது வரை அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த வேகன்சிக்கான ஜாப் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் என்னென்ன ட்ரைனிங் எப்படிலாம் கொடுக்குறாங்க அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து இந்த பிடிஎஃப் ஃபுல்லாக வந்து செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த பிடிஎஃப்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணியிருக்கோம். அதை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க தேவைன்றவங்க. ஸோ இந்த வேகன்சிக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டும் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் English proficiency test and interview personal இன்டர்வியூவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான டீட்டெயிலும் வந்து இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த வாக்கின் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Application form ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த Application form உங்களுடைய சப்போர்ட்டட் டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்றது கீழே இருக்குது. அதையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகணும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் யாருக்கெல்லாம் பே பண்ண மாதிரி இருக்கோ அவங்கெல்லாம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ண சொல்லியிருக்காங்க. யாருக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன், எஸ்சிஎஸ்டி இந்த கேட்டகரியில் வராங்களா அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. இது தவிர நீங்கள் அதர் கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக application fees five hundred pay பண்ணணும். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடியில் டிடி மூலியமாக வந்து பே பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏ ஏர்போர்ட் சர்வீஸ் லிமிடெட் மும்பை இந்த அட்ரஸ்க்கு வந்து டிடி எடுத்துக்கோங்க. ஸோ டிடிக்கு பின்னாடி உங்களுக்கு full name and mobile number கண்டிப்பாக நீங்கள் வந்து எழுதியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா கீழே வந்து கடைசியில் ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஃபார்மை தான் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கணும். ஸோ இந்த ஃபார்மோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. தேவையான என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். உங்களுடைய ஃபோட்டோவோட சொல்லியிருக்காங்க. தென் என்ன பொசிஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்க, தென் உங்களுடைய டீட்டெயில்ஸ், பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. எல்லாத்தையும் ப்ராப்பராக வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு தேவையான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அட்டாச் பண்ணுறீங்கன்றதை கீழே அதுக்கு கீழே தனியாக இன்னொரு ஃபார்ம் இருக்குது. ஸோ அந்த ஃபார்மில் என்னென்ன சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குன்றீங்க அப்படின்றத இதில் வந்து டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணிவிட்டு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் உங்களுடைய டிடிஎம் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டேட்டில் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா first second third February first second third வந்து நடக்குது. அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ அந்த அட்ரஸில் தான் வந்து இன்டர்வியூ இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வேகன்சிக்கு எலிஜிபிள் இருக்குது, இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து இந்த இன்டர்வியூக்கு வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான ஜாப் அப்படின்னு சொல்ல நம்ம மீட் பண்ணலாம். All the best, see you, bye bye.